சென்னை பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களுடன் தொலைபேசி வாயிலாக இணைகிறார் செய்தியாளர் செல்வசூரியன். செல்வசூரியன், மாணவர்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள், விரிவா பகிர்ந்துக்கங்க.
சென்னையில இருக்கக்கூடிய முக்கிய கல்லூரியா இருக்கக்கூடிய பச்சையப்பன் கல்லூரியில தற்போது மாணவர்கள் போராட்டத்துல ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது காலை பத்து மணிக்கு மேல் தண்ணீர் குடிக்கவும் கழிவறைக்கு செல்லவும் ஆஹ் அனுமதிப்பு இல்லை என்றும், அனைத்து பிளாக்குகளிலும் அந்த கழிப்பறை வசதி என்பது செய்து தர வேண்டும், கேன்டீன்கள்ல தரமான குடிநீர் வசதி செய்து தரப்பட வேண்டும், கல்லூரிகள்ல அடிப்படை வசதிகள் பல இடங்கள்ல இல்லை, அதனை சரி செய்து வர தர வேண்டும். அதே போல கட்டிடங்கள் மிகவும் சேதமடைந்திருக்கிறது, எனவே கட்டிடங்களை புதுப்பித்து தர வேண்டும், விடுதி உணவக கட்டடத்தை குறைக்க வேண்டும் போன்ற கல்லு அந்த போராட்டத்தை முன்னிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருப்பது இந்த எட்டு அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இவர்களின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. தற்போது கல்லூரி வாசல்ல போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் அந்த கல்லூரியின் முதல்வர் வந்து அந்த போராட்ட களத்திற்கு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்தார்கள். இருந்தபோதும் கல்லூரி முதல்வர் அந்த போராட்ட களத்துக்கு வர முடியாது என்கிற ஒரு துணியில பேசியதன் காரணமாக தற்போது அந்த கல்லூரி முதல்வர் வாசலிலேயே மாணவர்கள் சென்று போராட்டத்துல ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக மாணவர்களின் போராட்டம் காரணமாக அந்த கல்லூரி வாசல்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பச்சையப்பன் கல்லூரியே தற்போது பரபரப்பாக மாறியிருக்கிறது. முதல்வரின் வாசல், அதாவது அரை வாசல்ல போராட்டத்தில் ஈடுபட்ட கூடிய மாணவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய அந்த பணிகள்ல காவல்துறையினர் மற்றும் கல்லூரி நிர்வாகத்தினர் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. மதியத்திற்கு மேலும் இந்த போராட்டம் தொடரும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வசூரியன்.